நல்லபடியா புது வீட்டுக்கு வந்தாச்சு. கடவுளே, இங்கேயும் எங்க வாழ்க்கையெல்லாம் நல்லபடியா இருக்கணும்.
ஏன் வெண்ணி இப்படி இருக்கா? வர வர யாருக்கிட்டே சரியா பேசுறதும் இல்ல, ஒழுங்கா சாப்பிடவும் மாட்டேங்கிறா. என்னாச்சு இவளுக்கு? வெண்ணிமா, என்ன வெண்ணிலா, தனியா உட்காந்து இந்த மாமனை பத்தி யோசிச்சுட்டே இருக்கியா?
ஆமா ஆமா, புது வீட்டுக்கு வந்தாச்சு, இன்னும் நிறைய வேலை இருக்கு. மாமா ஏதாவது ஹெல்ப் பண்ணுவாரான்னு தான் யோசிச்சுட்டு இருந்தேன். கரெக்டா நீங்களும் வந்துட்டீங்க. எனக்கு ஹெல்ப் பண்ணுவீங்கல்ல?
நானா வந்து வாயை கொடுத்து மாட்டிக்கிட்டேனா? சரிதான், எப்படியோ என்ன வச்சு நீ வேலை வாங்கிடுவ போலயே. சரி, நான் உனக்கு ஹெல்ப் பண்ணாம யாருக்கு பண்ண போறேன்? ரெண்டு பேரும் சேர்ந்தே வேலை செய்வோம்.
பாப்போம் பாப்போம். பிந்துவையும் ராகுலையும் கூப்பிட்டுருக்கேன். நீங்களும் வந்து கண்டிப்பா செய்யணும்.
<laughs> என் வெண்ணிலா எப்பவும் சிரிச்சுட்டு இப்படி சந்தோஷமா இருக்கணும். எனக்கு எப்பவும் அதான் வேணும்.
நீங்க என் கூட இருந்தாலே போதும் சந்தோஷ், நான் எப்பவும் சிரிச்சிட்டு சந்தோஷமா இருப்பேன். ஆனா ஒன்னே ஒண்ணுதான்.
என்ன வெண்ணிலா, எதா இருந்தாலும் என்கிட்ட சொல்லு. உன் ஆசையை நான் கண்டிப்பா நிறைவேற்றி வைப்பேன். அது எதுவா இருந்தாலும் சரி.
சந்தோஷ், அத்தை வந்திருக்காங்க. வெண்ணி, என்னம்மா இங்க வந்து உட்கார்ந்துட்டு இருக்க? புது வீட்டுக்கு நிறைய பேர் வந்துட்டே இருக்காங்க. கீழே வந்து எல்லாத்துக்கும் காப்பி போட்டு கொடு. இங்க மேல வந்து நீயும் சந்தோஷம் உட்காந்து பேசிக்கிட்டு இருந்தா நல்லாவா இருக்குது? வீட்டுக்கு 4 பேர் வரும்போது நீ அங்கெல்லாம் இருக்கோன்னு எல்லாம் வந்தோடனே பெரிய மருமவங்க பெரிய மருமவங்க என்ன கேக்குறாங்க. நீ வந்து இங்க உட்காந்துக்கிட்டு இருக்கிற.
இப்பதான் நாங்க வந்தோம், அதுக்குள்ள வந்திருக்காங்களா? சரி, அதனால என்ன, நீங்க பிந்துவை காஃபி போட்டு தர சொல்லுங்க. அப்படி இல்லாட்டி நீங்க தான் போட்டு கொடுங்களேன்.
ஏண்டா என்னை பார்த்தா எப்படி தெரியுது? ஒண்ணுக்கு 2 மருமகளை வச்சுட்டு நான் போய் அடுப்படியில வேலை செஞ்சுக்கிட்டு கிடக்க முடியுமா? வரவங்க கிட்ட ஒரு ஆள் பேசணும்ல. கிச்சனுக்குள்ள போய் பூந்துக்கிட்டு எல்லா வேலையும் செஞ்சுக்கிட்டு இருக்க முடியுமா? இங்க வாருமா வெண்ணிலா, சீக்கிரம் கீழே வா, நிறைய வேலை கிடக்குது. இவங்கிட்ட நின்று நாயும் பேசிக்கிட்டே இருந்த பேசிக்கிட்டே தான் இருக்கணும். இனிமேல் இந்த மாதிரி பேசிக்கிட்டு இருந்த நல்லா இருக்காதுடா உனக்கு. <laughs>
<laughs> வெண்ணிலா, கம்முன்னு நம்ம டிரான்ஸ்ஃபர் வாங்கிட்டு சென்னை போயிடலாம். அங்க போனா உனக்கு கொஞ்சம் கம்ஃபர்டபுளா இருக்கும்ல. நீயும் கொஞ்சம் உனக்குன்னு டைம் ஸ்பெண்ட் பண்ணுவ. இங்க உனக்கு வேலை சரியா இருக்கு. ஆனா நீ தான் வாயை திறந்து ஒன்னும் சொல்ல மாட்டேங்கிற.
வேண்டாங்க, சின்ன சின்ன சண்டைக்கெல்லாமா டிரான்ஸ்ஃபர் வாங்க முடியும்? அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், எல்லாத்தையும் நான் பாத்துக்கிறேன்.
வெண்ணிலா, உனக்குன்னு என்ன ஆசை இருக்கு? எதுவா இருந்தாலும் சொல்லு, நான் பாத்துக்கிறேன்.
நான் ஒன்று சொன்னா கோவப்பட மாட்டீங்கல்ல?
என்ன வெண்ணிலா, நானே கேக்குறேன் என்ன வேணும்னு. உன் ஆசை சொல்றதுக்கு நான் எது கோவப்பட போறேன்? எதுவா இருந்தாலும் சொல்லு, இந்த மாமா பாத்துக்கிறேன்.
நாம போய் கிறிஷ பார்த்துட்டு வருவோமா?
இங்க பாரு வெண்ணிலா, நான் எவ்வளவு தடவை சொன்னாலும் நீ புரிஞ்சுக்க மாட்டேங்கிற. கிருஷியோட குடும்பத்துக்கும் நம்ம குடும்பத்துக்கும் ஒத்து வராது. இப்படியே ஒதுங்கி இருந்துருவோம், அதான் நமக்கு நல்லது.
ஏங்க, கிருஷ் என்னங்க தப்பு பண்ணா? என் தங்கச்சி தேவா தான் என்ன தப்பு பண்ணா? போய் அவளை பார்த்துட்டு வந்தா அவ்வளோ சந்தோஷப்படுவாள்ல.
என்ன வெண்ணிலா, நான் எவ்வளவு சொன்னாலும் நீ புரிஞ்சுக்கவே மாட்டேங்கிற. அம்மாக்கும் மாமாக்கும் ஒத்து வர மாட்டேங்குது. ரொம்ப பெரிய சண்டையாயிடுச்சு. நீயே பார்த்தல, வீடு புண்ணியாசனைக்கே வேண்டா வெறுப்பா வந்துட்டு போனாங்க. நாம எப்படி அங்க போய் அவங்கள வர சொல்ல முடியும்? உன் சந்தோஷத்துக்காக தான் நான் அவங்கள வரவே சொன்னேன். ஆனா அதுக்கே உங்க சித்தி பாத்தியா எட்டி கூட பாக்கல. ஏதோ போனா போகுதுன்னு வந்துட்டு போனாங்க. ஆனா நீ அவங்க வீட்டுக்கு போகணும், அவங்களோட இருக்கணும்னு ஆசைப்படுற.
தப்பு என் மேலேயும் தாங்க இருக்குது. என்னை ரொம்ப நல்லா அப்பா வளர்த்தாரு. ஆனா நான் தானே ஓடி வந்து கல்யாணம் பண்ணிக்கிட்டேன். அப்போ அவருக்கு என் மேல கோபம் இருக்கிறது சாதாரணமான விஷயம் தானே. நாம அவர்கிட்ட கோவப்படுறது தப்புங்க.
அவரு நம்ம மேல கோவப்பட்டா தப்பு இல்ல. நம்ம குடும்பத்தை எப்படி எல்லாம் பேசினாரு நீ மறந்துட்டியா?
அதுக்காக நான் கடைசி வரைக்கும் எங்க அப்பாவோட அன்பு இல்லாமே இருக்கணுமாங்க?
டேய், எதுக்கு நீ இப்படி உட்கார்ந்துருக்க? அதையே யோசிச்சுட்டு இருக்காத. அவ தான் வேண்டான்னு சொல்லிட்டா. இனி அதை பத்தி யோசிச்சு மட்டும் என்ன பிரயோஜனம் சொல்லு பாக்கலாம். வா, கொஞ்ச நேரம் பால்கனில போய் நின்னுட்டு வருவோம். நான் வரல, நீ போயிட்டு வா. இங்க பாருடா, நான் கூப்பிட்டுட்டே இருக்கேன். வா, ரெண்டு பேரும் ஜாலியா ஏதாவது பேசிட்டு இருப்போம். டேய், அவகிட்ட நான் எப்படியோ சொல்லி பார்த்துட்டேன்டா. ஆனா அவ என்னை கண்டுக்கவே மாட்டேங்கிறா. எனக்கு அவளை அவ்வளோ பிடிக்கும். ஏன் அவ இப்படி நடந்துக்கிறானே எனக்கு தெரியல. இந்த சஞ்சய் பையன் வேற குறுக்க குறுக்க வரான். ஒருவேளை அவ சஞ்சயை லவ் பண்றாளா என்னன்னு எனக்கு தெரியல. அதை என்கிட்ட நேரடியா சொன்னாதானே எனக்கு தெரியும். <laughs> அவ எதுக்குடா உங்ககிட்ட சொல்லணும்? முதல்ல நீ அவளுக்கு யாரு? நான் முன்னாடி போறேன், நீ கொஞ்ச நேரம் கழிச்சு வா. இங்கேயே உட்காந்து ஃபீல் பண்ணிட்டே இருக்காத, வந்து சேரு ஒழுங்கா. கிறிஷ் சொல்றதும் சரிதான். கனிக்கு நான் யாரு? அவ என்ன ஃப்ரெண்டா கூட பார்க்கல. அப்படி பாக்குற மாதிரி இருந்தா அவ மனசுல என்ன இருக்குன்னு என்கிட்ட சொல்லியிருப்பா. எதுவுமே சொல்லாம இருக்கான்னா என்னை பத்தி அவளுக்கு எந்த தாட்டும் இல்லைன்னு தானே அர்த்தம். இப்போ நான் போய் அவளுக்கு எடுத்து சொல்லி புரிய வைக்கிறதா, இல்ல அவ மனசுல என்ன இருக்குன்னு தெரிஞ்சுக்கிறதா? எனக்கு ஒண்ணுமே புரிய மாட்டேங்குது.
என்னாச்சு கிரிஷுக்கு? தனியா வந்து உட்கார்ந்துருக்கான். கிரிஷ், கார்த்திக், நீங்களா? எங்க கிரிஷ காணோம்?
அவன் பால்கனில இருக்கான். தேவா, நீ அங்க போய் பாரு, அவன் அங்கதான் இருக்கேன்னு சொல்லிட்டு போனான்.
ம் சரி. அது சரி, நீங்க ஏன் ஒரு மாதிரி இருக்கீங்க? என்னாச்சு? ஏதாவது பிரச்சனையா?
அதெல்லாம் ஒண்ணும் இல்ல தேவா, எனக்கு சின்ன ஒரு கன்ஃபியூஷன், அதான் யோசிச்சுட்டு இருந்தேன்.
என்ன கன்ஃபியூஷன்னு சொல்லுங்க. என்னால முடிஞ்சா அதுக்கு நான் சொல்யூஷன் சொல்லுவேன்ல.
என்னோட ஆபீஸ்ல ஒரு பையன் ஒரு பொண்ணை லவ் பண்றான். ஆனா அவளுக்கு அவனை பிடிச்சதா இல்லையான்னு ஒன்றும் தெரியல. ப்ரப்போஸ் பண்ண போறப்பெல்லாம் உன்னை பிடிக்கல, எனக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லைன்னே சொல்லிட்டு இருக்கா. ஆனா அவளுக்கு வேற யாராச்சும் பிடிச்சிருக்கான்னு சொல்ல மாட்டேங்கிறா. அவளுக்கு அப்படி பிடிச்சிருக்குன்னா அது டைரக்டா சொல்லிட வேண்டியதானே. அவ ஏன் சொல்லாம இழுத்தடிச்சிட்டே இருக்கான்னு தெரியல. அதனால என் ஃப்ரெண்டு ரொம்ப ஃபீல் பண்றான். அதான் அந்த பொண்ணு ஏன் இப்படி பண்ணிட்டு இருக்கான்னு யோசிச்சுட்டு இருந்தேன், வேற ஒண்ணும் இல்லை.
ஒரு விஷயம் உங்ககிட்ட சொல்லட்டா? அந்த பொண்ணு மனசுல வேற யாராச்சும் இருக்காங்களா இல்லையாங்கிறது ரெண்டாவது விஷயம். அந்த பொண்ணுக்கு அவங்கள பிடிச்சதா இல்லையான்னு தானே தெரிஞ்சுக்கணும். அண்ணா அவரு ஏன் அந்த பொண்ணு மனசுல யாராச்சும் இருக்காங்களான்னு சொல்லலைன்னு சொல்லி ஃபீல் பண்றாரு? அப்படி அவர் தெரிஞ்சுக்கிட்டு மட்டும் என்ன பண்ண போறாரு? அவங்க ரெண்டு பேர்த்தையும் சேர்த்து வைக்க போறாரா? நம்மளுக்கு எது தேவையோ அதை மட்டும்தான் பார்க்கணும். அந்த பொண்ணுக்கு நம்மளை பிடிக்கல, சரி அவன் நல்லா இருக்கட்டும்னு சொல்லி நம்ம விலகிக்கிறதா நம்மளுக்கு நல்லது. அதை உங்க ஃப்ரெண்டுகிட்ட சொல்லுங்க. அவருக்கு பிடிச்ச பொண்ணை விட ஒரு பொண்ணுக்கு கண்டிப்பா அவரை பிடிக்கும். அந்த பொண்ணு தேடி வரும்போது அந்த பொண்ணு கெட்டியா பிடிச்சுக்க சொல்லுங்க. அவரும் சந்தோஷமா இருப்பாரு, அந்த பொண்ணும் சந்தோஷமா இருக்கும். பாத்தீங்களா, நான் கிறிஷ பார்க்க வந்துட்டு உங்களை பார்த்தோன்னே பேசிட்டே உட்காந்துட்டேன். நான் போய் கிறிஷ பார்த்துட்டு வரேன்.
நம்ம இவ்வளோ நேரம் யோசிச்சுட்டு இருந்தோம், நமக்கு ஒரு சொல்யூஷன் கூட கிடைக்கல. ஆனா வந்து ஒரே நிமிஷத்துல நம்மளோட எல்லா கன்ஃபியூஷனுக்கும் சொல்யூஷன் கொடுத்துட்டு போயிட்டா. அவ அவளுக்கு பிடிச்ச மாதிரி இருக்கட்டும். இனிமே நம்ம கனியை டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது. அவளை விட்டு ஒதுங்கி இருக்கிறதா அவளுக்கும் நல்லது, நமக்கும் நல்லது. சரியான நேரத்துல நீ வந்த.
என்னாச்சு இவனுக்கு? எதுக்கு இங்க வந்து நின்னுட்டு இருக்கான்? செமையா குளிருது. சொன்னா இவன் கேட்கவே மாட்டேங்கிறான். பேசாம ரூம்லயே இருக்க வேண்டியதானே. பாவம் கார்த்திக், அவரு மட்டும் தனியா உட்காந்து ஏதோ கண்டதெல்லாம் போட்டு யோசிச்சுட்டு இருக்காரு. அவருக்கு எந்த சொல்யூஷனும் சொல்லாம இவன் தனியா வந்து நிக்கிறான் பாரு. என்னதான் ஃப்ரெண்டோ இவன். கிரிஷ்?
ஏய், என்ன நீ தூங்கலையா?
இல்லடா, எனக்கு தூக்கமே வரல. சரி உன்னை பார்த்து கொஞ்ச நேரம் பேசிட்டு இருக்கலான்னு ஒரு ரூமுக்கு வந்தேன். அங்க கார்த்திக் இருந்தாரு. அதான் அவர்கிட்ட கேட்டேன், நீங்க மேல இருக்கேன்னு சொன்னாரு. அதான் உங்ககிட்ட கொஞ்ச நேரம் பேசிட்டு இருக்கலான்ட்டு வந்தேன்.
ஏன் தேவா, சித்தி ஏதாவது சொன்னாங்களா என்ன? ஏதாவது திட்டுனாங்களா?
அதெல்லாம் ஒண்ணும் இல்லைண்ணா, சித்தி எல்லாம் ஒன்றும் சொல்லல. நீ காலையில ராதா அவங்கள கூட்டிட்டு போனல, அதான் எப்படி இருக்குது, அவங்களுக்கு பிடிச்சிருக்கான்னு கேட்கலான்ட்டு தான் வந்தேன்.
பிடிச்சிருக்குன்னு தான் சொன்னா.
ஏன்னா அது இவ்வளோ சோகமா சொல்ற? என்னாச்சு, ஏதாவது பிரச்சனையா?
தேவா, நம்மள மாதிரி குடும்பம் எல்லாம் ராதாக்கு இல்ல. அவ தனி ஆளுதான். அவளுக்கு குடும்பம்னு சொல்லிக்க அவளோட ஃப்ரெண்டு மட்டும்தான் இருக்காங்களாம். அந்த பொண்ணுக்கு அம்மா அப்பா யாரும் இல்லையா, அவ ஃப்ரெண்டு கூட தான் இருக்காளாம்.
ஐயோ பாவம்ண்ணா, என்ன சொல்ற? அவங்களுக்கு அப்பா அம்மா இல்லையா?
ஆமா தேவா, அவ சொன்னோன்னே எனக்கு கஷ்டமா போச்சு. இவ்வளோ நாளா நமக்கு தான் அம்மா இல்ல, ஆனா அம்மாவா சித்தி இருக்காங்கன்னு கொஞ்சம் மனசை தேத்தி வச்சிருந்தேன். ஆனா அவ சொன்னதுக்கு அப்புறம்தான் எனக்கு சித்தியோட அருமையே புரிஞ்சுது.
நாளைக்கே போய் நான் அவங்க கிட்ட பேசுறேன்.
அதெல்லாம் ஒண்ணு வேண்டாம், நீ போய் அவகிட்ட கேட்டு அவளை கஷ்டப்படுத்தாத தேவா. அவ கூட நல்ல ஃப்ரெண்டா மட்டும் நீ இரு.
சரிண்ணா.
சரி வா, போய் படுக்கலாம்.
நீ போ, வரேன். எனக்கும் ராதாவுக்கும் பெரிய வித்தியாசம்லாம் ஒன்றும் இல்லை. ராதாவும் நானும் ஒரே மாதிரி தான். ராதாக்கு வெளிப்படையா சொல்லலாம் எனக்கு யாருமே இல்லைன்னு. ஆனா எனக்கு எல்லாரும் இருக்காங்க பேருக்கு. ஆனா உண்மையில எனக்குன்னு யாருமே இல்லை. நானும் ஒரு அனாதை தானே. சஞ்சய், என்ன பண்ற? ஒரு ஃபோன் கூட பண்ண மாட்டியா? நீ பண்ணுவ பண்ணுவ நான் எவ்வளோ நேரம் வெயிட் பண்ணிட்டே இருந்தேன் தெரியுமா? உன்னால ஒரு ஃபோன் கூட பண்ண முடியாதாடா?
கனிமா, நான் இப்பதான் வீட்டுக்கே வந்தேன். வீட்டுக்கு வந்தோடனே அம்மா அண்ணி எல்லாம் இருக்காங்க, பேசிட்டு இருந்தேன். அதான் கால் பண்ண முடியல, இல்லாட்டி கால் பண்ணிருப்பல்ல. அது மட்டும் இல்லை, உங்க அம்மா பக்கத்துல இருந்தா பெரிய பிரச்சனை பண்ணுவாங்க, தேவை இல்லாம ஒன்றை தான் திட்டுவாங்க. அப்புறம் நீ வந்து அந்த கோவத்தை என் மேலே காட்டுவ, அது எதுக்கு வம்பு? அதனால தான் சரி நீயே கால் பண்ணுன்னு வெயிட் பண்ணிட்டு இருந்தேன்.
<laughs> சரிடா, நீ பாரு, நானும் கீழே போறேன். அம்மா வேற இவ்வளோ நேரம் மேலே இருக்கா, காணான்னு பார்ப்பாங்க.
மேடம்க்கு சர்ப்ரைஸ் கொடுக்கலன்னு பார்த்தா திரும்பவே மாட்டேங்கிறா.
சஞ்சய், என்னடா இங்கே வந்திருக்க? நீ எங்கிட்ட வீட்டில் இருக்கன்னு தானே சொன்ன?
ஆமா, அப்படிதான் சொன்னேன். உன்னை பார்க்கணும் போல இருந்தது, அதான் கிளம்பி வந்துட்டேன்.
முதல்ல என் கையை விடு. அம்மாக்கு இது வந்தாங்கன்னா பேசுவாங்க. நீங்க வந்ததே முதல்ல தப்பு. நீ எதா இருந்தாலும் ஃபோன் பண்ண வேண்டியதானே.
அதையும் சிரிச்சுட்டே சொல்ற, உனக்கு கோபமே வராதா கனி?
கோவம் வரும், வந்ததுன்னா அவ்வளோதான். முதல்ல கையை விடு. சிரிக்காத.
சரி.
சஞ்சய், நீ அத்தையும் மாமாவை கூட்டிட்டு வந்து அம்மாட்ட பேச.
கண்டிப்பா பேசுறேன். ஆனா இங்க வேண்டாம், நம்ம கோவில் ஃபங்க்ஷனுக்கு போறோம்ல, அங்க போய் பேசிக்கலாம் எதுவா இருந்தாலும்.
கோவில் ஃபங்க்ஷனுக்கா?
ஆமா, அப்புச்சி வீட்டில் கோவில் ஃபங்க்ஷன். உனக்கு இன்னும் இன்ஃபார்ம் பண்ணலையா? அத்தைக்கெல்லாம் இன்ஃபார்ம் பண்ணியிருப்பாங்க. கண்டிப்பாக வரணும்னு தாத்தா சொல்லிட்டாரு. அதனால எல்லாரும் போவோம். அப்போ தாத்தா விட்டே பேச வச்சிடலாம். ஏன்னா அப்பதான் அத்தை கேட்பாங்க, இல்லாட்டி ரொம்ப கஷ்டம்.
எங்க அம்மா பார்த்தா உனக்கு அவ்வளோ பயமா?
இருக்காதா பின்ன? அவங்க என்னை சின்ன வயசுல போட்ட மொத்து இருக்கே, அப்பா. நான் எங்க அம்மாட்ட கூட அவ்வளோ அடி வாங்கினதில்ல. என்னை பார்க்கறப்பெல்லாம் அடிப்பாங்க. <laughs>
அம்மா கனி, கனி, நீ முதல்ல கிளம்புடா. அம்மாக்கு இது வந்தாங்கன்னா போச்சு, போ ஃபர்ஸ்ட்.
கொஞ்ச நேரம் பேசிட்டு போறனே.
நீ சொன்னா கேட்க மாட்ட. சபா போயிட்டான். கனி, என்னம்மா இங்க வந்து தனியாக நின்றுட்டு இருக்க? இல்லைம்மா, கீழே ஒரே வேக்காடாக இருந்தது, அதான் மேலே வந்து நின்றுட்டு இருக்கேன். என்னம்மா அப்படி பார்க்குற? இல்லை, நீ யார் கூடயும் பேசிட்டு இருந்த மாதிரி சத்தம் கேட்டுது. நானா? நான் யார் கூடம்மா பேச போற? நான் தான் இங்கே சும்மா நின்றுட்டு இருக்கேன். நான் எங்கிட்டு போய் பேசுறது? என்ன இவ யார் கூடயும் பேசுகிற மாதிரி தான் எனக்கு சத்தம் கேட்டுது. ஆனால் இவ சும்மா தான் நின்றுட்டு இருக்காங்கிறா. இவனை நம்புறதா வேண்டாமா? இவ நம்ம பொண்ணு, தப்பு பண்ண மாட்டா. ஆனால் இவ வயசை தான் நம்மளால் நம்ப முடியாதே.